இந்தியாவும் சீனாவும் பரப்பளவு அடிப்படையில் ஆசியாவின் இரு பெரும் தேசங்கள். இரு நாடுகளும் பழமையான வரலாற்றை கொண்டிருக்கின்றன. மக்கள் தொகை அடிப்படையிலும் கிட்டத்தட்ட சமநிலையில்தான் இருக்கின்றன. இரு நாடுகளும் பாரிய அளவில் இயற்கை வளங்களையும் கொண்டிருக்கின்றன. இருப்பினும் நீண்ட காலமாக சீனா இந்தியாவை காட்டிலும் ஒரு படி முன்னணியில் இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. பொருளாதாரத்தில் சீனா அமெரிக்காவுக்கு அடுத்து உலகின் இரண்டாவது இடத்தில் இருக்க இந்தியா ஏன் சீனாவை பின்தங்கியுள்ளது? நீண்ட காலமாக இந்தியா சீனாவை முந்த முடியாமல் இருப்பதற்கு பின்னணியில் உள்ள காரணிகளை பற்றி இப்போது பார்ப்போம். சீனா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் பிற்பகுதியில் அதிபர் டெங் ஜியாவோபிங் ஆட்சியின் கீழ் தனது பொருளாதார சீர்திருத்தங்களை தொடங்கியது. ஏற்றுமதி சார்ந்த வளர்ச்சி, தொழில்மயமாக்கல் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் கவனம் செலுத்தியது. இது சீனாவிற்கு ஒரு வலுவான உற்பத்தி தளத்தை உருவாக்குவதிலும் உலக பொருளாதாரத்தில் ஒருங்கிணைவதிலும் ஒரு வலுவான தொடக்கத்தை அளித்தது. ஆனால் இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கல் சீனாவிற்கு பிறகு ஏறக்குறைய ஒரு தசாப்தத்திற்கு பின்புதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் தொடங்கியது. இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் அது குறைந்த தளத்திலிருந்து தொடங்கி உற்பத்தி மற்றும் உள்கட்டமைப்பை அளவிடுவதில் சவால்களை எதிர்கொண்டது. சாலைகள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் அதிவேக ரயில்கள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பில் சீனா அதிக அளவில் முதலீடு செய்தது. இது விரைவான தொழில்மயமாக்கல் மற்றும் நகரமயமாக்கலுக்கு வழிவகுத்தது. ஆனால் இந்தியா போதுமான உள்கட்டமைப்பை பெறவில்லை. இது தொழில்துறை வளர்ச்சி மற்றும் இணைப்பை தடுக்கிறது. தற்போது உள்கட்டமைப்பில் மேம்பாடுகள் செய்யப்பட்டு வரும் அதே வேளையில் சீனாவுடன் ஒப்பிடும்போது வேகம் மெதுவாக உள்ளது. சீனாவின் சர்வாதிகார அரசியல் அமைப்பு ஜனநாயக செயல்முறைகளால் ஏற்படும் தாமதங்கள் இல்லாமல் விரைவான முடிவெடுப்பதற்கும் பெரிய அளவிலான திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் அனுமதிக்கிறது. ஆனால் இந்தியாவின் ஜனநாயக அமைப்பு பல வழிகளில் பலமானதாக இருந்தாலும் ஒருமித்த கருத்து, அதிகாரத்துவ தடைகள் மற்றும் அரசியல் எதிர்ப்பு ஆகியவற்றின் தேவை காரணமாக முடிவெடுப்பதில் மெதுவான போக்கை ஏற்படுத்துகிறது. சீனா கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் அதிக அளவில் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் அதன் தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப லட்சியங்களை ஆதரிக்கும் திறமை வாய்ந்த ஒரு பெரிய தொழிலாளர் சக்தியை உருவாக்கியுள்ளது. இந்தியாவில் இளம் மற்றும் வளர்ந்து வரும் மக்கள் தொகை இருந்தாலும் சீரற்ற கல்வித்தரம், திறன் பொருத்தமின்மை மற்றும் கல்வியிலிருந்து அதிக இடைநிற்றல் விகிதங்கள் போன்ற பிரச்சனைகள் அதன் மனித மூலதனத்தின் முழு திறனையும் மட்டுப்படுத்தியுள்ளன.
குறைந்த விலை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி சார்ந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்தி பாரிய வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதன் மூலம் சீனா உலகின் தொழிற்சாலையாக மாறியுள்ளது. ஆனால் இந்தியாவின் வளர்ச்சி சேவை துறையை சார்ந்ததாகவே உள்ளது. குறிப்பாக ஐடி மற்றும் சாஃப்ட்வேர் துறையில் இந்தியா வெற்றிகரமாக இருந்தாலும் உற்பத்தியை போலவே வெகுஜன வேலைவாய்ப்பு அல்லது ஏற்றுமதி வருவாயை உருவாக்கவில்லை. சீனா உலகளாவிய விநியோக சங்கிலிகளில் தீவிரமாக ஒருங்கிணைந்து சர்வதேச வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் இந்தியாவோ உள்கட்டமைப்பு வரம்புகள், ஒழுங்குமுறை தடைகள் மற்றும் சிறிய உற்பத்தி தளம் காரணமாக உலகளாவிய விநியோக சங்கிலிகளில் ஒருங்கிணைவதில் சவால்களை எதிர்கொண்டுள்ளது. சீனாவின் விரைவான நகரமயமாக்கல் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்து வருகிறது. மில்லியன் கணக்கான மக்கள் தொழில்துறை வேலைகளுக்காக நகரங்களுக்கு இடம்பெயர்கின்றனர். ஆனால் இந்தியாவின் நகரமயமாக்கல் மெதுவாக உள்ளது. மேலும் பல நகரங்களில் பெரிய அளவிலான தொழில்துறை வளர்ச்சியை ஆதரிக்கும் அளவுக்கு உள்கட்டமைப்பு இல்லை. சீனாவின் ஆரம்பகால தொழில்மயமாக்கல் மற்றும் அரசு தலைமையிலான வளர்ச்சியில் கவனம் செலுத்துதல் ஆகியவை அதன் விரைவான வளர்ச்சிக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை வழங்கின. ஆனால் இந்தியாவின் காலனித்துவ வரலாறு அதனை துண்டு துண்டான பொருளாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பை விட்டுச் சென்றது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்திற்கு பிறகு மீண்டும் கட்டி எழுப்ப நேரம் எடுத்தது. சீனா தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளில் குறிப்பிடத்தக்க முதலீடுகளை செய்துள்ளது. ஃபைவ் ஜி, ஏஐ மற்றும் ரெனியூவபிள் எனர்ஜி போன்ற துறைகளில் உலகளாவிய தலைவராக மாறியுள்ளது. இந்தியா வலுவான ஐடி துறையை கொண்டிருந்தாலும் சீனாவுடன் ஒப்பிடும்போது உயர் தொழில்நுட்ப உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை அதிகரிப்பதில் பின்தங்கியுள்ளது. சீனா அதன் பெரிய அளவிலான சந்தை, உள்கட்டமைப்பு மற்றும் வணிக நட்பு கொள்கைகள் காரணமாக அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்கும் காந்தமாக இருந்து வருகிறது. இந்தியாவும் தான் அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்து வருகிறது. ஆனால் அதிகாரத்துவ தடைகள், ஒழுங்குமுறை சிக்கல்கள் மற்றும் உள்கட்டமைப்பு இடைவெளிகள் சீனாவுடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் அந்நிய நேரடி முதலீட்டு ஈர்ப்பை மட்டுப்படுத்தியுள்ளன. மக்கள் தொகை பலன், வளர்ந்து வரும் தொழில்துறை மற்றும் ஜனநாயக மீள்தன்மை ஆகியவற்றை கொண்டு சில துறைகளில் சீனாவை பிடிக்கவும் சீனாவை விஞ்சவும் இந்தியாவுக்கு குறிப்பிடத்தக்க ஆற்றல் உள்ளது. இருப்பினும் உள்கட்டமைப்பு இடைவெளிகளை நிவர்த்தி செய்தல், கல்வி மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் மற்றும் வணிக நட்பு சூழலை வளர்ப்பது இந்தியாவுக்கு மிக முக்கியமானதாக உள்ளது. அதே சமயத்தில் இந்தியாவையும் சீனாவையும் நேரடியாக ஒப்பிடுவது என்பது எப்போதும் பொருத்தமானதாக இருக்காது. ஏனெனில் இரு நாடுகளும் வெவ்வேறு அரசியல் அமைப்புகள், கலாச்சார சூழல்கள் மற்றும் வளர்ச்சி பாதைகளை கொண்டுள்ளன. மேலும் ஒவ்வொன்றும் அதன் சொந்த பலன்களையும் சவால்களையும் கொண்டுள்ளன.